இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் என் மூச்சுக்காற்றில் கலந்து வள்ளுவனின் வாசகனாய் இரண்டடியில் என் நெஞ்சில் நுழைந்து என்னாலும் எனையாளும் என் தமிழன்னைக்கு என் முதல் வணக்கம். மற்ற அனைவருக்கும் என் இனிய வணக்கம். என் பெயர் சி வர்ஷினி. இரண்டாம் ஆண்டு இளங்கலை வணிக நிர்வாகவியல் எக்ஸல் மற்றும் வணிக அறிவியல் கல்லூரியில் பயின்று வருகிறேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு என்னை கவர்ந்த குறள், என்னை கவர்ந்த திருக்குறள். இரண்டே அடியில் ஏழே சொற்களில் இவ்வுலகத்தை ஒரு நூலால் அளக்க முடியுமென்றால் அதனை என் திருக்குறள் என்றே கூற முடியும். முப்பாலும் சொல்லும் வரிகள் என்றென்றும் எக்காலத்திற்கும் பொருந்தும் வரிகள். இரண்டே அடியில் இவ்வுலகத்தை திரும்பி பார்க்க வைத்த வான்புகழ் கொண்ட வள்ளுவனின் வரப்பிரசாதம் திருக்குறள். அப்படிப்பட்ட திருக்குறளில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் இருந்தும் என்னை மிகவும் கவர்ந்த குறள் ஒன்று உண்டு. அது என்னவென்றால் திருக்குறளில் நானூத்தி இருபத்தி இரண்டாவது குறள், அறிவுடைமை அதிகாரத்தில் வருகின்ற ஒரு குறள். சென்ற இடத்தால் செலவிடாது தீது ஒழிய நன்றின் பால் உய்ப்பது அறிவு. சென்ற இடத்தால் செலவிடாது தீது ஒழிய நன்றின் பால் உய்ப்பது அறிவு. மனம் போகின்ற போக்கில் மனதை செல்ல விடாமல் நல்லது எது என்று அறிந்து அதன் வழியில் மனதை செலுத்துவதே அறிவு என்பது இந்த குறளின் பொருள். ஆம், எது அறிவு? நாம் எதனை அறிவென்று கூறுகிறோம்? இக்காலத்தில் எதெதனையோ நாம் ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். ஆனால் இதனை நாம் ஆராயவில்லை. இன்று ஆராய்வோம். அனை அனைவருக்கும் ஒரு ஐயம் ஏற்படும். எனக்கும் இதில் ஒரு ஐயம். ஒன்று கூறு ஒன்று கூறுகிறார்கள் என்னவென்றால், பணமூட்டையை முடிந்துவிட்டு செல்லும் நல்லவனை விட தான் உழைத்து பணத்தை பணத்தை எடுத்து முடிந்து தன் தோளில் போட்டு கொண்டு போகும் நல்லவனை விட அந்த பணமூட்டையை அவிழ்த்து திருடி கொண்டு போகும் திருடனுக்கு அறிவு அதிகமாம். உயர்ந்த விலையுள்ள பொருட்களை உள்ள விலையில் விற்கும் நல்ல வியாபாரிகளை விட மட்டமான பொருட்களை அதிக விலையில் விற்கும் பொல்லாத வியாபாரிகளுக்கு அறிவு அதிகமாம். தான் உழைத்து உழைத்து உண்டு வாழும் நல்ல உத்தியோகக்காரர்களுக்கு மத்தியில் லஞ்சம் வாங்கி வருகின்ற உத்தியோகக்காரர்களுக்கு அறிவு அதிகமாக காணப்படுகிறதாம். இது எப்படி சாத்தியமாகும் என்று அனைவருக்கும் ஒரு ஐயம் ஏற்படும். நாமே ஒன்று கூறுவோம், என்னவென்றால், ஒரு நல்ல மனிதன் என்றால் அவன் பாவம், அவனுக்கு ஒன்றும் தெரியாது என்று கூறுவோம். இதுவே ஒரு பொல்லாத மனிதன் என்றால் இவனை ஏமாற்ற முடியுமா என்றெல்லாம் நாம் கூறுவோம். இதிலிருந்து தெரிகிறது அவர்கள் சிலர் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் உண்மை போல என.
ஆனால் அது அறிவு கிடையாது. அனைவருக்கும் மண்ணை பெண்ணை பொன்னை பார்த்தால் மனம் தடுமாறிவிடும், அதை அடையத் தோன்றும். ஆனால் நல்லது எது என்று அறிந்து அதன் வழியே செல்லுவதே அறிவாகும். ஏனென்றால் இப்பொழுது அனைவரும் ஒரு கருத்தை நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். என்னவென்றால் மனமும் அறிவும் ஒன்றுதான், மனம் என்பதுதான் அறிவு என்று. அது ஆனால் அது தவறு. மனம் வேறு, அறிவு வேறு. மனதை அடக்கி ஆள்வதே அறிவு என்பதனை வள்ளுவர் தன் குறளில் அழகாக கூறியிருக்கிறார். ஆனால் சில சமயம் நம் அறிவை தாண்டியும் மனம் சென்றுவிடும். ஏனென்றால் ஒன்று சொல்லுவார்கள், இப் இப்பொழுது திருடன் திருடப் போகிறான், ஒரு பூட்டை உடைக்கிறான், பிறகு திருடுகிறான். ஆனால் திருடும் போது அவனுக்குள் ஒரு அச்சம் ஏற்படும், அவனுக்குள் ஒரு சஞ்சலம் ஏற்படும். அவன் மனமே அவனை உணர்த்தும் இது தவறு என்று. ஆனால் அதனை மீறியும் அவன் திருடுகிறான். அது அறிவு காரணமாக அல்ல, அது அவனது ஆசை. இதனையெல்லாம் போக்கி இதனையெல்லாம் திருத்தி நல்ல வழியில் செலுத்துவதே அறிவு என்று கூறுகிறார் திரு திருவள்ளுவர். இப்பொழுது ஒரு சிறிய கதை ஒன்றுக்கு ஒரு ஒரு இரு நண்பர்கள் உள்ளனர். ஒருத்தன் பெயர் ராமு, இன்னொருத்தன் பெயர் சோமு. ராமு எப்படி என்றால் நல்ல குணங்களை உடையவன். சோமுவுக்கும் நல்ல குணங்கள் இருக்கிறது, ஆனால் தீய சேர்க்கையால் சில கெட்ட குணங்கள் வந்தது. இப்பொழுது ஒரு நிகழ்வு நடக்கிறது. என்னவென்றால் அவர்களுக்கு ஒரு கலை நிகழ்ச்சி வருகிறது. அதில் இருவரும் பங்கேற்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அதில் பங்கேற்பதற்கான பணம் அவர்களால் ஏற்பாடு செய்யவில்லை, செய்ய முடியவில்லை. அப்பொழுது ராமு என்ன செய்கிறான் என்றால், சிறிது நேரம் வேலைக்கு செல்கிறான், அவன் உழைக்கிறான். அதில் வரும் வருமானத்தில் அந்த போட்டியில் எப்படி சேரலாம் என்று யோசித்து முன்பட்டு சேருகிறான். சோமு என்ன செய்கிறான் என்றால் திருடுகிறான். திருடி அதில் வரும் பணத்தில் அந்த போட்டியில் சேர்கிறான். ராமு நினைத்திருந்தால் சோமு செய்த செயலை செய்திருக்கலாம். ஆனால் அவன் செய்யவில்லை. அவன் அறிவு அவன் மனதை நல்ல போக்கில் செய்ய நல்ல போக்கில் செலுத்துவதை நிர்ணயமாக வைத்துக் கொண்டிருந்தது.
ஆனால் சோமு இப்படியெல்லாம் செய்தும் அவனின் குற்ற உணர்ச்சியே அவனை அப்போட்டியில் தோற்கடித்தது. எனவே அறிவு என்பது மனம் போன போக்கில் செல்லாமல் அதை தடுத்து நல்ல வழியில் செலுத்துவதே ஆகும். இப்பொழுது ஒன்று சொல்கிறேன், கேளுங்கள். என்னவென்றால், தவறான செயல்களை முற்படும் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை அறிவுறுத்தும் பெற்றோர்கள் ஒரு அறிவானவர்கள். மதம் கொண்ட யானையை அறிவு புகட்டி அதனை அடக்கும் பாகன் ஒரு அறிவாளன். துள்ளி விளையாடும் இளங்காளையை அடக்கி வயலில் உழவு செய்பவன் உழவன் அறிவாளன். இப்படிப்பட்ட நிறைய அறிவா அறிவாளர்கள் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமும் எது அறிவு என்பதை உணர்ந்து அதன் வழியில் செல்லுவோம், நல்ல வழியிலே செல்வோம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.